அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இது ஒரு சுய விளம்பர நேரம். நம்மளுக்கு வந்துட்டு டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இன்று நம்ம ஆப்ஷன் டேபிளுக்கு உண்டான நம்மளுக்கு வந்துட்டு பயிற்சி வகுப்பு துவங்குகிறது. விருப்பம் உள்ளவர்கள் nine eight four two six one zero nine zero eight என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு அதனை பற்றி தகவல் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த கட்டண பயிற்சியில் வரைபடம் அப்படிங்கிறது அறவே இருக்காது. வரைபடத்தை பற்றி நம்ம பார்க்கவே மாட்டோம். நியூஸ் பேஸ்டு பற்றி நம்ம பார்க்கவே மாட்டோம். லாஜிக்காக நம்ம வந்துட்டு ஆப்ஷன்ஸோட ப்ரீமியத்தையும் ரேஞ்ச் அடிப்படையில் சந்தையை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற நான் பார்க்கும் விதத்தை தான் உங்களுக்கு கற்றுத்தரப்போகிறோம். இதில் பை மற்றும் செல் எப்படி செய்யணும் அப்படிங்கிற அனைத்து பரிந்துரையும் நம்மளுக்கு இருக்காது. இங்கே வந்து பேசிக் அடிப்படை தத்துவத்தை நம்ம சொல்லித்தர்றோம். இதை வச்சு ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் தான் பில்ட் பண்ண போறீங்க. அதனால எங்களிடம் இணைந்தாலே, எங்களிடம் இணைவது மட்டுமே போதும் அப்படின்னு நினைச்சிட்டு வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் கண்டிப்பாக கற்று கொள்ள வேண்டும் என்ற அர்த்தத்தில் மட்டுமே நீங்கள் இணைய வேண்டும். எங்களிடம் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் கண்டிப்பாக பங்கேற்க கூடாது. இதனை முதலில் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். விருப்பம் உள்ளவர்கள் இணையலாம். காணொலிக்குள்ள போகலாம். இன்னைக்கு நிஃப்டியும் சரி பேங்க் நிஃப்டியும் சரி இரண்டும் ஒரே நேரத்தில் அதனுடைய வாழ்நாள் உச்சத்தை அடைந்துள்ளது. இருபத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி எழுபத்தஞ்சு, இருபத்தோராயிரத்தி அறுநூத்தி எழுபத்தஞ்சு. அதே போல் பேங்க் நிஃப்டி நாற்பத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தேழு, இங்கே நாற்பத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தேழு. நாளைக்கு மந்த்லி கான்ட்ராக்ட் க்ளோசிங், மாத கான்ட்ராக்டோட இறுதி நாள். நாளை தினம் மிக மிக முக்கியமானதாக இருக்கும். நாளைக்கு மூமெண்ட் இருக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கலாம். ஆனால் மூமெண்ட் இல்லாமல் போனால் என்னெல்லாம் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்த காணொலியை நம்ம பார்க்கணும். இப்போ நிஃப்டி பார்த்தீங்கன்னா நேற்றைய தின முடிவில் ஒரு குறிப்போடு நம்ம முடித்தோம். யாரெல்லாம் இதை பார்த்தீர்கள் அப்படிங்கிறதையும் நேற்றும் சரி இன்றைய காலையில் காணொலியிலையும் கால் ஆப்ஷனுடைய இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகமாக இருக்கு அப்படின்னு சொன்னோம். அப்போ இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகமாக இருந்தால் மேல் நோக்கி போகிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்கணும். அதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் என்ன அப்படிங்கிறது ஓப்பன் ரேஞ்சில் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு என்ன சொல்லியிருந்தோம்? ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு அபவ் Open above yesterday high above இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இன்னைக்கு பாருங்க, ஓப்பன் இதை வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே தான் நம்மளுக்கு ஓப்பன் ஆயிருக்கு. அதே மாதிரி நம்மளுக்கு ஓப்பன் அபோவ் இருந்திருக்கு, எஸ்டர்டே ஹை அபோவ் இருந்திருக்கு, ப்ரீவியஸ் க்ளோஸ் அபோவ் இருந்திருக்கு. இன்னைக்கு மார்க்கெட் என்ன இருக்கு? கால் சைடு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகமாக இருந்திருக்கு. அதே சமயம் இப்படியும் இருந்ததற்கு சந்தை இன்றைய நிகழ்வு ஒரு குறிப்பாக பார்க்கணும். இதே போல் தான் எப்போதும் நடக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கக்கூடாது. இப்படி இருந்தால் இப்படி இருக்க வாய்ப்பு அப்படிங்கிற அடிப்படையில தான். ஏன்னா ஒரு விஷயத்தை நம்ம எப்பவுமே நம்பக்கூடாது. ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ், நம்ம நினைச்சது நடக்கலாம், நடக்காமல் போகலாம். அப்படி நம்ம நினைச்சது மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு நீங்கள் சந்தையை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சந்தையில் இருக்கவே மாட்டோம் அப்படிங்கிறதை புரிதலுடன் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்போது நம்மளுக்கு இன்னைக்கு ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும், ஒரு நாளோட ரேஞ்ச் நூறு புள்ளியிலிருந்து நூற்றி ஐம்பது புள்ளி நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ ஓப்பன்ல இருந்து தான் அது ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லியிருக்கோம். அப்போ ஓப்பன் டு லோ நம்மளுக்கு எவ்வளோ பாயிண்ட்னா வெறும் ரெண்டே புள்ளி தான். அப்போ நூறு புள்ளியில் ரெண்டு புள்ளி கழிச்சா தொண்ணூற்றி எட்டு புள்ளி. அப்போது இங்கிருந்து நூறு புள்ளிகளை ஆட் பண்ணால் இருபத்தி ஒன்று ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. அப்போ இதுக்கு அபோவ் இருக்கிறது ரேஞ்ச் எக்ஸ்பேண்டுக்கு வாய்ப்பு அப்படிங்கிறது நம்மளுக்கு தென்படுகிறது. அப்போ இது எப்படி நீங்கள் பார்த்தீர்கள் அப்படிங்கிறதை பார்க்க வேண்டும். இது வரைபடத்துக்காக அல்ல, உங்களுக்கு தெரியப்படுத்துக்காக. நம்ம சொன்ன மாதிரி அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்தை உங்களுக்கு இருபத்தி ஒன்று அறநூறு நியர் தான் இருந்திருக்கு. அதை பிரேக் அவுட் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு சந்தை ஒரு ரேஞ்ச் எக்ஸ்பேண்ட் கிடைத்தது அப்படிங்கிறதை நீங்கள் உணரணும். அதை வந்து கணக்கீடு ரேஞ்ச் கணக்கீடு முறையில் உங்களுக்கு நான் வந்து கணக்கிட்டு காண்பித்துள்ளேன். இப்போ அட்டவணை, இப்போ சந்தை வந்துட்டு இருபத்தி ஒன்று ஐநூறு புட் இருபத்தி ஒன்று அறநூறு கால், சந்தை இருபத்தி ஒன்று அறநூறுக்கு மேலே இருக்கிறாங்க. அப்போ இருபத்தி ஒன்று எழுநூறு கால், இருபத்தொன்று அறநூறு புட், ஐநூற்றம்பது புட், ஐநூற்றம்பது கால், எட்நூறு கால், அறுநூற்றம்பது கால் எல்லாமே நம்மளுக்கு வந்திருக்காங்க. இருந்தாலும் முதல் இரண்டு அப்படின்னு நம்ம எடுக்கும்போது இதற்கு பெயர் வந்து ஸ்ட்ராங்கல் அப்படின்னு அர்த்தம். அப்போ இருபத்தொன்று அறநூறுக்கு மேலே முடிஞ்சிருக்கு. இது ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் அடிப்படையில் பெரிய கேப் அப் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு குறைவு அப்படிங்கிறது தான் பொருள். ஆனாலும் இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் அவுட் இருக்கு. இருபத்தி ஒன்று அறநூறு கால் நேற்றைய க்ளோஸ் முப்பத்தஞ்சு. அப்போ இருபத்தி ஒன்று அறநூற்றி முப்பத்தி அஞ்சில் முடிஞ்சிருக்காங்க. அதற்கு அபோவில் தான் முடிஞ்சிருக்கிறாங்க. இருபத்தி ஒன்று ஐநூறு புட் நூற்றி ஒரு ரூபாய் இருந்திருக்காங்க. அப்போ இன்னைக்கு வந்து இவங்க நூற்றி ஒம்பது ரூபாய்க்கு க்ளோஸ் ஆயிருக்காங்க. நூற்றி முப்பத்தொம்பது ரூபா ஹை. இப்போது இருபத்தி ஒன்று அறநூறு கால் நூற்றி முப்பத்தொம்போது ரூபாய் இருக்க வேண்டும் என்றால் சந்தை இருக்க வேண்டியது இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒம்பது. அப்போ நூற்றி முப்பத்தொம்போதுக்கு மேலே இருபத்தி ஒன்று அறநூறு கால் நூற்றி முப்பத்தொம்போதுக்கு மேலே இருக்கக்கூடிய வாய்ப்பு அமைந்தாலே, நிலை பெற்றாலே சந்தை இருபத்தி ஒன்று எழுநூற்றி முப்பத்தொம்போது உறுதி செய்யப்பட்ட இடமாக மாறிடும். அப்போ அதற்கு கீழே இருக்கிற வர இதனை கடக்கறக்குண்டான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற அடிப்படையில் சந்தையை பார்க்க வேண்டும். இப்போது அடிப்படையில் இருபத்தி ஒன்று ஐநூறு, இருபத்தி ஒன்று அறநூறு, அப்போது அறநூறு கால், அப்போ இருபத்தி ஒன்று எழுநூற்றி முப்பத்தி ஒம்பது, இருபத்தொன்று ஐநூறு போட்டு எண்பது ரூபாய், இருபத்தி ஒன்று நானூற்றி இருபது. அப்போ இவங்களோட மிட் வந்து இருபத்தி ஒன்று ஐநூற்றி ஐம்பது. அப்போ இருபத்தி ஒன்று ஐநூற்றி ஐம்பது நம்மளுக்கு என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறதை நம்ம பார்க்கணும். நாளைக்கு மந்த்லி கான்டாக்ட் க்ளோசிங், இது ரொம்ப ஜாக்கிரதையாக பார்க்கணும் நீங்கள். இருபத்தி ஒன்று ஐநூற்றம்பது கால் நூற்றி எண்பது ரூபாய் ஹை அப்படின்னா இவங்களோட இரநூறுவாய் நம்ம ஆட் பண்ணாலும் அப்போ இருபத்தி ஒன்று எழுநூற்றி முப்பது அப்படிங்கிறது நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான புள்ளியாக இருக்கும். இருபத்தொன்று ஐநூற்றம்பது புட் நூற்றி ஏழுனா இப்போ இருபத்தி ஒன்று நானூற்றி நாற்பத்தி மூணு. அப்போ இந்த ஜோன் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து இருபத்தி ஒன்று ஐநூற்றி ஐம்பது, இந்த ஜோன் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம இப்போ மார்க்கெட் முடிஞ்சது அறநூற்றி ஐம்பது. அப்போ அதனால அறநூற்றி ஐம்பதை பார்த்துக்கலாம். அப்போ இருபத்தி ஒன்று அறநூற்றி ஐம்பது, அவங்களோட காலுடைய ஹை நூற்றி ஒரு ரூபா. அப்போ இருபத்தி ஒன்று எழுநூற்றி ஐம்பது, புட்டோட ஹை நூற்றி அறுபது ரூபா. அப்போ இருபத்தி ஒன்று நானூற்றி தொண்ணூறு. இதில் க்ளோசிங் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தொன்று அறநூற்றம்பது கால் எழுபத்தி எட்டு ரூபா க்ளோசிங். அப்போ இருபத்தி ஒன்று எழுநூற்றி இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்று அறநூற்றம்பது புட்டு நாற்பத்தி எட்டு ரூபா. அப்போ இருபத்தி ஒன்று ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஆ மன்னிக்கணும், நான் தவறாக கணக்கீடு பண்ணிட்டேன். அறநூற்றி ரெண்டு, இருபத்தொன்று அறநூற்றி ரெண்டு. அப்போ இந்த ஜோன் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறதை பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. இப்போது சந்தை நம்ம இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி பார்த்தா இப்போவும் அதிகமாக இருக்குது, கால் சைடு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இருபத்தி ஒன்று அறநூற்றம்பது கால் எண்பத்தி ரெண்டு ரூபா இருக்கிறாங்க, இவங்க வந்து நாற்பத்தி மூணு ரூபா இருக்கிறாங்க. அப்போது புட் ஆப்ஷனை விட கால் ஆப்ஷனுடைய விலை இரு மடங்காக இருக்குது. அப்போ இது வந்து ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸில் ரெண்டு வகைக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி சந்தை இறங்குறதுக்குண்டான வாய்ப்பாக அமைந்திருந்தால் அது நல்ல ஒரு வாய்ப்பாகவும் பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அல்லது சந்தை ஏறுமுகத்தில் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மார்க்கெட் சைடுவே அப்படிங்கிறத வந்து நாளை அட்டவணை இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி தான் நம்மளை தீர்மானிக்கப்பட போகுது. அப்போ அதனால நாளை தினம் நீங்கள் அட்டவணையில் என்ன அமைகிறது, இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி என்ன அமைகிறது அதுன்னு அதற்கு தகுந்த மாதிரி உங்களோட வியாபாரம் இப்போ பயன்படுத்திக்கோங்க. அதனால் இருபத்தி ஒன்று ஐநூற்றி ஐம்பதுலேருந்து இருபத்தி ஒன்று எழுநூற்றி ஐம்பதுக்குள்ளே இருக்கிற ஸ்ட்ரைக்கை நீங்கள் ஆக்டிவாக வர்த்தகம் செய்வதற்கு முற்படுங்கள். அடுத்தது பேங்க் நிஃப்டி.
சந்தை மேல் நோக்கி போனாலும் நாற்பத்தெட்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ரெண்டு போனாலும் இவங்க நாற்பத்தெட்டாயிரம் கால் நாற்பத்தெட்டாயிரம் புட் அதிகமான ஒருத்தவங்க, அப்புறம் நாற்பத்தெட்டு ஐநூறு நாற்பத்தெட்டு இரநூறு இப்படி ஆயிருக்காங்க. இருந்தாலும் இது வந்து ஒரு கேப் அப்புக்கு உண்டான வாய்ப்பு குறைவு தான். ஆனாலும் சந்தையில் என்ன வேணாலும் நடக்கலாம். இருந்தாலும் இது வந்து ஒரு பீச் குதிரை மாதிரி நாற்பத்தெட்டாயிரத்தை மீண்டும் பார்க்கக்கூடிய வாய்ப்பாகவும் அமையலாம். அப்போ நாற்பத்தெட்டாயிரம் காலுடைய ஹை நானூற்றி எண்பத்தாறுனா நாற்பத்தெட்டு நானூற்றி எண்பத்தி ஆறும், நாற்பத்தெட்டாயிரம் புட் இரநூத்தி எண்பத்தி மூணுனா நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி பதிமூணும் பதினேழும் சந்தையோட ரேஞ்சாக இருக்கும். அதற்கு தகுந்த மாதிரி உங்களோட வியாபாரம் இப்போ பயன்படுத்திக்கோங்க. இது monthly contract closing, implied volatility என்ன இருக்குது அப்படிங்கிறதை பார்த்துக்கொள்ளலாம். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி கால் சைடு பத்தொம்பது இருக்காங்க, புட் சைடு பன்னெண்டு இருக்காங்க. நாளை தினம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதை பார்த்து அதற்கு தகுந்த மாதிரி உங்களோட வியாபாரம் இப்போ பயன்படுத்தி கொள்ளுங்கள். முக்கியமாக நீங்கள் சந்தையில் வந்துட்டு நாற்பத்தெட்டாயிரத்தி முந்நூறு கால், இது ஒரு இரநூறுவானா நாற்பத்தெட்டு ஐநூறு, நாற்பத்தி எட்டு ஐநூறு, நாற்பத்தெட்டு முந்நூறு வந்து நூற்றி இருபத்தஞ்சு அப்படின்னா நாற்பத்தி எட்டாயிரத்தி நூறு இதற்குள்ளே இருக்கிற ஸ்ட்ரைக் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். அதற்கு தகுந்த மாதிரி உங்களோட வியாபார அமைப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.